வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்னையோட கடலை விதை போட்டு 13வது நாள். களை ஏறக்குறைய களை வெட்டுற தோதுக்கு வந்துருச்சு. களையெல்லாம் கூட மண்டி வருது. இப்போ நல்லா வர வரன்னு இருக்குது, ஈரம் இல்லாமல் ஓரளவுக்கு. சுரண்டி விட்டோம்னா, களையை வெட்டி விட்டுட்டோம்னா அந்த புல் பூரா வந்து களையை பூரா வந்து கையில் எடுக்க வேண்டாம், அப்படியே பொடிஞ்சிரும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு மேலே மீறிடுச்சுன்னா புல் கூடிரும். அப்புறம் ஒத்த ஒத்தையாக அதை பெருக்கி சேர்க்கணும். வெட்டு ரொம்ப சுணக்கமாக இருக்கும் களை வெட்டுறதுக்கு, வேலை சீக்கிரம் ஆகாது. அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு 15வது நாள்லேருந்து 22வது நாளுக்குள்ளே எப்போ வேணாலும் வெட்டலாம். அது நம்மளோட சூழ்நிலையை பொறுத்து, புல் வர்றதை பொறுத்து. இந்த இதுக்குள்ளேயெல்லாம் கொஞ்சம் தான் இருக்குது களை. இந்த இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குள்ள களை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. பயிர் நல்லா இருக்குது. களையை சுரண்டி விட்டோம்னா சர சரன்னு வந்துடும் பயிர். அடுத்து செடி இந்த ஆணி வேர்லேருந்து சல்லி வேர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இனிமேல் தான் செடி சர சரன்னு பெருக்கும், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் செடி பெருக்காதனால கொஞ்சம் கேப்பு கேப்பாக தெரியுது. அடுத்த வாரத்துலலாம் அருமையாக இருக்கும்.